பெண்களுக்கான கர்ப்பப்பைக்குள்ளே வந்து பலவிதமான வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் வந்து பிறவி குறைபாடுகள் இருக்கலாம், சில சமயங்கள் அப்நார்மலான ப்ளீடிங் இருக்கலாம், சில சமயம் ஏதாவது சின்ன கட்டிகள் உள்ளுக்குள்ளே இருக்கலாம், சில சமயம் பெரிய மலிக்னன்சின்னு சொல்லி புற்றுநோய் கட்டிகள் கூட அந்த கர்ப்பப்பையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து கருத்தடைக்காக வைக்கக்கூடிய சில கருவிகள், காப்பர் டீ மாதிரியான சில பொருட்கள் வந்து வெளியே எடுக்க முடியாமல் சில சமயம் உள்ளேயே தங்கிரும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே கர்ப்பப்பை உள்ளே பரிசோதனை செய்வது இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு கருவி தான் வந்து ஹிஸ்ட்ராஸ்கோப் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஹிஸ்ட்ராஸ்கோப்பை வந்து சர்விக்ஸ் மூலமாக அந்த ஹிஸ்ட்ராஸ்கோப் கருவி உள்ளே விட்டு உள்புறத்தை பார்க்க முடியும், உள்ளே ஏதாவது பயாப்சி எடுக்க முடியும், உள்ளே தங்கியிருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுக்க முடியும். இவன் ரிட்டைன் பிளாசண்டான்னு சொல்லுவோம். டெலிவரி ஆனதுக்கப்புறம் இந்த பிளாசென்டல் தாய் சேய் இணைப்பு திசுவோட சில பகுதியில் கூட உள்ளே ஒட்டிகிட்டு இருக்கும், அது வந்து ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த கருத்தடை சாதனங்கள் உள்ளே தங்குனதை அதை எடுக்கிறதற்கும் இந்த ஹிஸ்ட்ராஸ்கோப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கைனகாலஜி பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ராஸ்கோப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கருவி.